நம்முடைய நடைகள் பிசகாதபடிக்கு நம்முடைய நடைகளை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வார்த்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயங்களில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம் எடுக்கிற முடிவுகள், நாம் போகிற பாதைகள், நாம் எடுக்கிற சில டிசிஷன் நம்முடைய வாழ்க்கையிலே பிழையாய் போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய நடைகள் பிசகுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய ஞானத்திலே நாம் முடிவெடுக்கிறோம். சில வேளைகளிலே அநேக தரம் நான் அப்படி முடிவெடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே இருக்கும் பொழுதுதான் நம்முடைய நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பேசலாம், இல்லாவிட்டால் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அநேக இடங்களிலே கேட்கலாம். இந்த வார்த்தையை நாம் கேட்டு நம்முடைய சிந்தைக்கு மாத்திரம் நாம் கொண்டு வருவோம் என்றால் அது சிந்தையோடு நம்முடைய அறிவோடு மாத்திரம் தொடர்புடையதாக இருக்கும். இந்த வார்த்தை எனக்கு தெரியும், இந்த வேதம் எனக்கு தெரியும், இந்த வேதத்தில் இருக்க ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் மட்டும் நமக்கு தெரியும் என்ற ஒரு மூளை அறிவோடு கூட போய்விடும். சிலர் இந்த வார்த்தையை தங்களுடைய வீடுகளில் வைத்திருப்பார்கள். இந்த வார்த்தை இருக்கிறது, ஆனா இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை நடப்பிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்றால் இந்த வார்த்தை இருக்கிற இடம் எங்கே இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்திலே இருக்க வேண்டும். இருதயத்திலே நாம் இந்த வார்த்தையை வைத்து நாம் நடக்கும் பொழுது நம்முடைய நடைகள் பிசகுவதில்லை. இந்த நாளிலே ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்திலும் ஒரு இருளான வாழ்க்கையிலே நாம் நின்று கொண்டிருக்கலாம். இப்போது எப்படி இந்த இடத்திலிருந்து நான் கடந்து செல்வது, எப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் எப்படிப்பட்ட முடிவுகளை நான் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்ட நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நம்மோடு கூட பேசும். அதை நம்முடைய இருதயத்திலே நாம் வைத்து நாம் முடிவுகளை எடுக்கும் போது நம்முடைய நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. இந்த நாளிலே உங்களுடைய நடைகள் பிசகி போயிருக்கலாம், நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையிலே இருக்கலாம், நீங்கள் வேதத்தை கையாளாதபடிக்கு வாழ்ந்திருக்கலாம். மீண்டும் இந்த வேதத்தை எடுத்து நம்முடைய மூளையிலே ஏற்றாதபடிக்கு இருதயத்திலே வைக்கும் பொழுது நம்முடைய நடைகள்